நம்முடைய சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்முடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம மொபைலில் இருக்க ஆப்ஸு நமக்கு டே டு டே லைஃபுக்கு தேவையான technical hacks, tricks and tips இந்த மாதிரி தாங்க பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சைன் போர்டு வந்து நம்ம எப்படி வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து இங்கிலீஷ்லேயும் கன்னடத்துலேயும் இருக்க ஒரு சைன் போர்டு வந்து இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெலுங்கில் ஒரு சைன் போர்டு இருக்குது, மலையாளத்தில் வந்து நோ பார்க்கிங் சைன் போர்டு இருக்குது. இதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வந்து கூகுள் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அதில் போயிட்டு இந்த இடத்துல கூகுள் லென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே சர்ச் வித் ஒரு கேமரா அப்படின்னு வரும். கேமராவில் வந்து நீங்கள் தேவையானதை கேப்சர் பண்ணிக்கோங்க. அந்த இமேஜை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த இமேஜ் செலக்ட் பண்ணோன்னே டிரான்ஸ்லேட்டுன்னு வருது பாருங்கள், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ செலக்ட் டெக்ஸ்ட்டுன்னு கேட்குது. நீங்கள் கொஞ்சம் டெக்ஸ்ட் மட்டும் செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா செலக்ட் டெக்ஸ்ட்னு கொடுத்தீங்கன்னா ஃபுல்லாகவே செலக்ட் ஆயிரும். பாருங்கள், இங்கே ப்ளூ கலர் வரதெல்லாம் டெக்ஸ்ட் எல்லாமே செலக்ட் ஆகிருக்குது. டெக்ஸ்டெல்லாம் செலக்ட் பண்ணோன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல டிரான்ஸ்லேட் வருது. ரெண்டில் எது வேணால் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இங்கே டிரான்ஸ்லேட் பண்ணிருச்சு. ரெண்டு தடவை வரவேற்கிறோம் வரவேற்கிறோம்னு சொல்லியிருக்குது. பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து இங்கிலீஷில் ஒரு தடவை இருந்தது, கன்னடத்தில் ஒரு தடவை இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை சொல்லியிருக்கு, வேற ஒன்றும் இல்லைங்க. மீண்டும் கூகுள் லென்ஸுக்கு போயிட்டு நம்ம இப்போ தெலுங்கு சைன் போர்டை வந்து பார்க்கலாங்க. தெலுங்கு சைன் போர்டில் அதே மாதிரி போய் ஸ்கேன் பண்ணிருச்சு. ஸ்கேன் பண்ணி முடிச்சோன்னா டெக்ஸ்டெல்லாம் செலக்ட் பண்ணியாச்சு. நம்ம செலக்ட் பண்ணோன்னு பாருங்கள் என்ன வருதுன்னு பார்க்கலாம். தமிழில் எச்சரிக்கை மின்சார வேலி அப்படின்னு சொல்லி சொல்லிருச்சு பாருங்கள். அதே மாதிரி நோ பார்க்கிங் போர்டு மலையாளத்தில் இருக்குது. அதில் குறுக்க வந்து கோடு வந்ததுனால ஆறுன்னு வாசிச்சிருச்சுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம டிடெக்ஷன் லாங்குவேஜ் மற்ற என்னென்ன லாங்குவேஜ்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இப்போ ஸ்கூல் ஜோனுன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று ஒரு போர்டு செலக்ட் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா டிடெக்ட் லாங்குவேஜ் இருக்குது பாருங்கள். அதில் வந்து என்னென்னலாம் அவைலபிள் இருக்குது பாருங்கள். டூ தமிழ்னு இருக்குது நமக்கு, அதையும் மாற்றிக்கலாம். நம்ம translation ஃப்ரம்னு இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய லாங்குவேஜ் இருக்குது. எந்த லாங்குவேஜிலிருந்து வேணால் நம்ம டிரான்ஸ்லேட் ஃப்ரம் அப்படின்னு காமிக்குது பாருங்கள். நம்ம எந்த லாங்குவேஜிலிருந்து வேணாலும் நம்ம எந்த லாங்குவேஜுக்கு வேணாலும் நம்ம வந்து மாற்றிக்கலாங்க. பாருங்கள், இப்போ தமிழில் காமிக்குது. தமிழ்லேருந்து கன்னடத்துக்கு, கன்னடத்துலேருந்து தமிழுக்கு நம்ம எப்படி வேணால் மாற்றி மாற்றி பார்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ கன்னடத்தில் காமிக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான உங்களுடைய நேட்டிவ் லாங்குவேஜில் எதில் வேணாலும் நீங்கள் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒரு இன்விடேஷன் வந்து எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த இன்விடேஷன் வந்து இதே மெத்தடில் தான் நான் வந்து கூகுள் லென்ஸில் படிச்சிருக்கேன். பாருங்கள், தமிழில் அழகாக டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருச்சு. முக்கியமான போர்ஷன் மட்டும் தாங்க நான் எடுத்து போட்டிருக்கேன் ஒரு ப்ரைவசிக்காக.
இன்னொரு மெத்தடு இருக்குதுங்க. நம்ம வந்து சேட் ஜிபிடிலே இது வந்து பார்க்கலாங்க. சேட் ஜிபிடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நமக்கு ஃபைல் அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குங்க. இப்போ ஃபோட்டோஸ், கேமராஸ், ஃபைல்ஸ் இந்த மூணில் எந்த ஆப்ஷனில் வேணாலும் நம்ம வந்து ஃபைலை அப்லோட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இப்போ அந்த இன்விடேஷன் வந்து அப்லோட் பண்ணுறேன். இதை செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணுறேங்க. இன்விடேஷன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அப்லோட் ஆகிட்டுருக்கு. அப்லோட் ஆகி முடிச்சோன்னா இங்கே ஒரு கிராஸ் சிம்பிள் தெரியும் நமக்கு. இன்கேஸ் நம்ம தப்பாக ஏதாவது அப்லோட் பண்ணிட்டோன்னா இதை வந்து நம்ம செலக்ட் பண்ணி இந்த கிராஸ் செலக்ட் பண்ணி நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், அப்லோட் ஆகி முடிச்சிருச்சு. Can you analyse this one கேட்டிருக்கேன். அது பாருங்கள், இது ஒரு இன்விடேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லிருச்சு. ஃபுல்லாக அனலைசிஸ் பண்ணி நான் இங்கிலீஷில் கேட்டதுனால பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக இங்கிலீஷில் ஒரு ரிப்போர்ட் மாதிரி க்ரியேட் பண்ணி கொடுத்துருச்சுங்க. இப்போ அந்த மெத்தடுக்கு இந்த மெத்தடுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா கூகுள் லென்ஸ் வந்து அந்த படத்தில் அப்படியே நமக்கு மாற்றி காமிச்சிருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட் மாதிரி ஜெனரேட் பண்ணி கொடுக்கும். இங்கிலீஷில் கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் வந்து நான் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி கேட்டிருக்கேன், தமிழ்லேயே ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, வெரி ஈஸி இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்படும்னு நினச்சிட்டாங்க ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் Subscribe பண்ணி விட்ருங்க. Thank you so much.